Hello friends, Siragadikka Aasai அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாக ஒரு கூட்டு குடும்பத்தில் நடக்கிறத ரொம்ப யதார்த்தமாக காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரே வீட்டில் திருப்பி திருப்பி ஸ்டோரி எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறனால டேரக்டர் ஃபீல் பண்ணி இந்த மாதிரி பீச் ஹவுஸ் பக்கத்தில் ஒரு பெரிய வீட்டை ரெண்ட்டுக்கு எடுத்து ஒரு வாரமாக ஸ்டோரியை இங்கே கொண்டு போயிட்டாங்க. ஆனால் ஸ்டோரி ரொம்பவுமே போரிங்காக தான் இருந்துச்சு இந்த வாரத்தில் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப யதார்த்தமான ஒரு கதைக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு கதை தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி சம்மந்தமாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் வச்சு பார்க்கும்போது ஏதாவது சின்னதாக ஒரு பிரச்சனையில் மாட்டினா கூட அடுத்து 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 அடுத்துன்னு சொல்லி எல்லா பிரச்சனையும் வந்து வெளியில் தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படி தான் எல்லாமே பார்த்தா கடைசி கட்டத்தில் இருக்க மாதிரி தான் இருக்குது. இப்போ அந்த தாத்தா பாட்டிக்கிட்ட முத்துவோட ஃபோன் இருக்குது, அது கிடைச்சாவே போதும், அதை கொடுத்தது வந்து வித்யா தான் அப்படின்னு தெரிஞ்சாலுமே போதும். அல்லது வந்து அவங்க மாமான்னு சொல்லிட்டு மலேசியா மாமா அங்கே இருக்காங்களா மணி, அவங்க மாட்டினாங்கனாலுமே முடிஞ்சு போச்சு. இப்போ ரோகிணி சம்மந்தமாக இருக்க எல்லா பிரச்சனையும் தெரிஞ்சு போய்டும்னு சொல்லிட்டு இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி எக்கச்சக்கமாக பிரச்சனை இருக்கிறதுக்கு மத்தியில் இப்போ புதுசாக பார்த்தா ஜீவாவை உள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இப்போ ஜீவா வந்து கூட்டிகிட்டு வர, அதாவது முத்து கூட்டிகிட்டு வரும்போதே அவங்க சொல்கிறாங்க, என்னை ஏமாற்றி முப்பது முப்பது லட்ச ரூபா பணம் வாங்கிட்டாங்க ஃப்ராடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போட்டது அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்குள்ளார ரோஹிணி வந்து மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. இது மட்டும் இல்லாமல் இப்போ மனோஜுக்கு வந்து எழுபது லட்ச ரூபா பணம் வேணும், அதனால் சந்தோஷ் சார்கிட்ட கேட்குறேன்னு சொன்னதுனால அந்த பக்கத்து, அதாவது அந்த வீடு ஏமாந்து போயிட்டோங்கிற பிரச்சனையை வந்து உடனே கொண்டு வர மாட்டாங்க அப்படின்னு தான் யோசிக்கிறேன். ஏன்னா அதை வச்சு கொஞ்ச நாளைக்கு அப்படியே ஸ்டோரியை ஓட்டுவாங்க. இவங்க வந்து பணம் ஏற்பாடெலாம் பண்ணி அப்படி இப்படின்னதுக்கப்புறம் தான் ரிஜிஸ்டர் பண்ணும்போது தான் இந்த வீடு இவங்களதே இல்லை அப்படிங்கிறது தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஆனால் இவ்வளோ பெரிய வீடு, இவ்வளோ பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்கன்னா இதெல்லாம் லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயம், எப்படி ஏமாந்துருப்பு ஏமாந்துருக்க முடியும் அப்படிங்கிறது நம்மளாலே யோசிக்க முடியுது. பார்க்கலாம், அவங்க தானே சீரியல் அப்படிங்கும்போது அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும், அப்படி தானே கதையை கொண்டு போவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். இருந்தாலும் பார்த்தா இங்கே ஜீவா கிட்ட வாங்கினது முப்பது லட்சம், இங்கே கொடுத்து ஏமாந்தது முப்பது லட்சம் அப்படிங்கும்போது அடுத்த பிரச்சனை வந்து எப்படி மாட்ட போகிறாங்க மனோஜும் ரோஹிணியும். ஏன்னா இவங்கள்ட்ட இருந்த பணத்தை இங்கே எடுத்து கொடுத்துட்டாங்க, அடுத்து இந்த பணத்தை ஏற்பாடு பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அடுத்த பிரச்சனை எதில் மாட்ட போகிறாங்க. இப்போ ஜீவா வந்து பணம் கொடுத்த விஷயம் முத்துக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் முத்து சும்மா விடுவாரா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா யோசிக்க முடியுது. ஆனால் மனோஜ் ஏமாற்றிட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போனவங்கள்ட்ட பணத்தை திரும்பி வாங்குற மாதிரிலாம் ஸ்டோரியை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எது எப்படி பார்த்தாலும் எக்கச்சக்கமான ஸ்டோரி இவங்களுக்குள்ளார வச்சிருந்தாலும் இப்போதைக்கு இந்த ஒரு வாரம் ஸ்டோரியை கொஞ்சம் போரிங்காக தான் கொண்டு போயிட்டாங்க. பார்க்கலாம் அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றுறாங்களா இல்லை எப்படி கொண்டு போகிறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.